ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் ரொம்பவே நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டு விருந்துக்கு போயிருந்தோம் இல்லையா, அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க இது. ஊரில் அம்மா வீட்டில் எடுத்தது. பட் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ரொம்பவே லேட் ஆகிடுச்சி. அன்றைக்கி காலையிலேருந்து என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இது காலையிலே எதுக்காக நான் கொல்லையை காட்டுறேன் அப்படின்னா, இது காலையில் எடுத்த வீடியோ தான். கொல்லை ஃபுல்லாகவே நான் தாங்க கூட்டினேன். ஊருக்கு போனதுலேருந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை குப்பை சேர சேர கூட்டிடுவேன். இடையில ஒன்று ரெண்டு நாள் அக்கா இல்லைனா அம்மா யாராவது கூட்டுவாங்க. மேக்ஸிமம் நான் ஊரில் இருந்த வரையும் நான் தான் கூட்டினேன். எதுக்காக அப்படின்னா, அப்படியாச்சும் உடம்பு இளைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே கூட்டுற வேலையை நான் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி நான் தான் கூட்டிகிட்ருக்கேன். பாதி கூட்டினா அதுக்கப்புறம் ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இது வந்து தே தக்காளி சட்னி வந்து எங்கள் அக்கா தான் வச்சிட்ருக்கா, கடைசி அக்கா. தக்காளி சட்னிக்கு வெங்காயம், தக்காளி, அப்புறம் வந்து ப பட்டை மிளகாய், அப்புறம் கொத்தமல்லி தழை கொஞ்சம், பொட்டுக்கடலை கொஞ்சம், புளி, உப்பு இதெல்லாமே போட்டு வதக்கி இது வந்து ஆறிட்டுருக்கு. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, ரெண்டு சட்னி, இட்லி, அப்புறம் ரெண்டு சட்னி மட்டும் வச்சு காலையில் சாப்பிட்டுட்டு, ஏன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து மதியத்துக்கு மேலே தான் மதிய சாப்பாடுக்கு தானே போவோம். அதனால் காலை டிஃபன் மட்டும் வீட்டிலேயே முடிச்சிட்டோம். இந்த அடுப்பு வந்து ரெண்டு அடுப்பு இருக்குங்க. இது எப்போவுமே வந்து கல் வச்சு கட்டி சாணி போட்டு மொழுகி அழகாக இருக்கும் கோலம் போட்டு. எங்கள் அம்மாவுக்கு வந்து கால் கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு அப்படிங்கிறதுனால படி ஏறி ஏறி இறங்கணுன்ட்டு மேக்ஸிமம் வந்து கேஸ் ஸ்டவ்லேயே சமைச்சிட்டாங்களாமா. அதனால் இந்த அடுப்பு அப்படியே ஆயிடுச்சு. கால் கொஞ்சம் இப்போ தான் சரியாயிட்டிருக்கு. அதுக்கப்புறமே அவங்க வந்து சரி பண்ணி கல் வச்சு கட்டி திரும்ப சாணி போட்டு மொழுகி அழகாயிடும். அது கொஞ்சம் நாளாகும். கால் சரியானதுக்கப்புறமா அது சரி பண்ணிவிடுவாங்க. அது வரையுமே வந்து சூட்டு அடுப்பில் தான் வந்து சமைச்சிட்ருக்காங்க. எங்கள் ஊர்லலாம் மேக்ஸிமம் என்ன பண்ணுவோன்னா, டீ அப்புறம் வந்து சட்னி அந்த குழம்பு ஏதாவது பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கேஸ் ஸ்டவ்வில் பண்ணிப்போம். சாதம் வடிக்கிறது மட்டும் மேக்ஸிமம் இங்கே வெளியில் அடுப்பில் தான், விறகு அடுப்பில் தான் சமைப்போம். இந்த சூட்டுப்பட்டு சூட்டடுப்பு வந்து ரீசெண்டாக வாங்கினதுங்க. முன்னாடி இருந்த சூட்டடுப்பு அந்த அளவுக்கு சூடு இருக்காது, தணல் ஃபுல்லாக வெளில போய்டும். பட் இந்த சூட்டடுப்பு பாருங்கள், தணல் வெளியிலேயே போகாது, சூப்பராக இருக்குது அடுப்பு. கேஸ் ஸ்டவ்வை விட சீக்கிரமாகவே எல்லாமே ஆகிடுதுங்க. சாதம் மட்டும் வடிச்சுப்போம். அப்படி இல்லை நிறைய பேர் எங்கள் அக்கா எல்லாருமே சேர்ந்து வராங்க, ஊர்லேருந்து வரோம் அப்படின்னா அந்த டயத்தில் குழம்பு வைக்கிறது, மீன் வறுக்கிறது அந்த மாதிரிலாம் மட்டும் வெளியில் பண்ணுவாங்க. மற்றபடி சாதம் மட்டும்னா வெளி இதில் மட்டும் பண்ணுவாங்க அம்மா. இப்போ வந்து இட்லி காலையிலேயே அம்மா ஊற்றிட்டுருக்காங்க. சட்னி ரெண்டுமே வந்து எங்கள் அக்கா, கடைசி அக்கா சொன்னால அவள் வச்சிட்ருக்கா. நான் வந்து கொல்லை ஃபுல்லாக கூட்டிட்டேன். அப்புறம் பாத்திரம் எல்லாமே யார் விளக்குனாங்கன்ட்டு மறந்துட்டேங்க. அந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆகுதா, யார் விளக்குனாங்கன்னு தெரியல. அக்கா யாரோ விளக்கிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் கூட்டினது மட்டும் நான் கூட்டினேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து தம்பி வந்து இந்த நெருப்பு எரிஞ்சிட்ருக்கான். இந்த அடுப்பை அவன் பார்த்தது இல்லையா, நெருப்பு எரியவும் விளக்கு ஏற்றணும் அப்படின்னாலே சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு அந்த நெருப்பு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து இவர் சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சிட்டு சாமி கும்பிட்டுட்டு இருக்கான். அதை அது அடுப்புங்கிறது தெரியல, அது ஏதோ நம்ம சூடம் காட்டினோம் அப்படின்னா நெருப்பு எரியும் இல்லையா, அந்த பார்த்தா உடனே சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு. அப்புறம் இட்லி ஊற்றி வச்சுட்டாங்க. இது சட்னி வந்து அரைச்சாச்சு. ஆறுனதுக்கு அப்புறமா இதை நார்மலாக தாளிக்கிற மாதிரி கடுகு கருவேப்பிலை போட்டு எண்ணெயில் தாளித்து கொட்டியாச்சு. சட்னி ரெண்டுமே வச்சுட்டு காலை டிஃபன் இங்கே முடிச்சாச்சு.
அப்புறம் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு ஒரு பன்னெண்டரை பதினொன்றரைக்கெலாம் கிளம்பிடுங்கன்னு சொன்னாங்க. சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. அப்படி இப்படின்ட்டு ஒரு பன்னெண்டரை ஆகிடுச்சிங்க. ஆனால் நான் சீக்கிரமாகவே கிளம்பிட்டேன். ஏன்னா தம்பியை கிளப்பிட்டு நான் கிளம்பணும் அப்படிங்கிறதே ரொம்ப ரிஸ்க் தான். நான் மட்டும் அப்படின்னா டக்குன்னு கிளம்பிடலாம். தம்பியை கிளப்பணும் அப்படின்னா எப்படியும் ஒன் ஹவர் நான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். மேரேஜ் முடிஞ்சு ஒரு நாள் தாங்க என் மாமாங்க இருந்தாங்க. அப்புறம் லீவு இல்லைன்னு சொல்லிவிட்டு அவங்க உடனே ஊருக்கு வந்துட்டாங்க. அவங்க இருந்தால் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க தம்பி கிளம்புறதுக்கு. அதுக்கெலாம் எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் இருக்கும். அவங்க வந்தது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவனை கிளப்புறதுக்கு அவனை வச்சுக்கிறதுக்குமே. விருந்து விருந்துன்னு ஜாலியாக விருந்தை முடிச்சுட்டு வரேன் விருந்தை முடிச்சுட்டு வரேன்ட்டு அங்கே விருந்துக்கு என்னால் ஒழுங்காக கூட சாப்பிடவே முடியலங்க. அவனை வச்சுக்கிட்டு யார்ட்டையுமே இருக்க மாட்டான். அங்கங்கே ஓடிட்டு அங்கெல்லாம் ஆட்டுக்குட்டியை பார்க்கவும் வந்து அங்கே ஓடுறதுலேயே இருந்தானா அவனை பிடிக்கிறதுக்கே கரெக்டாக போயிடுச்சு. ஒழுங்காக கூட என்னால் சாப்பிடவே முடியல. இட்லி பாருங்களேன், எங்கள் அம்மா எப்போவுமே சுடுறது வந்து நான் எடுக்கிறேன் அப்படின்னா கொஞ்சமாவது அந்த துணியில் வந்து ஒட்டுங்க. பட் எங்கள் அம்மா எடுக்கிறது வந்து எப்போவும் நார்மலாக தண்ணி தெளித்து தான் எடுப்பாங்க. இங்கே பாருங்க, துணியில் ஒட்டவே இல்லை. அந்த மாதிரி இட்லியுமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க. மூணு இட்லி சாப்பிட்ற இடத்துல அஞ்சு இட்லி சாப்பிட்லாம். அந்தளவுக்கு சாப்பிட்றதே தெரியாது. நல்ல பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. எங்கள் அம்மா சுடுற இட்லி எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இது வந்து ரேஷன் கடையில் வாங்கின அரிசியில் பண்ணினது தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இட்லி, கடை அரிசி மாதிரியே இருக்குது, நல்லா ஒயிட்டாக. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு நானும் தான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஊருக்கு போயிட்டு டயட் மெயின்டைன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு நல்லா சாப்பிட்டேன். சரி விருந்துக்கு நல்லா சாப்பிட்லான்ட்டு விருந்தை முடிச்சுட்டு வரேன் விருந்தை முடிச்சுட்டு வரேன்ட்டு அதான் சொன்னோன்னே தம்பி சாப்பிடவே விடலாங்க. எங்கள் வீட்டு சைடு விருந்து வந்து என்னால் வீடியோ எடுக்க முடியலங்க. இவனை வச்சுட்டு நான் சாப்பிட்றதே பெரிய வேலையாக இருந்துச்சு. மாமா இருந்திருந்தா கூட ஓரளவுக்கு நான் வீடியோ எடுத்திருப்பாங்க. நான் சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருந்துச்சு. அதனால் நான் வீடியோ அந்த அளவுக்கு எடுக்க முடியல. அப்புறம் ஒரு வழியாக வந்து ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் இருக்கும்னு நினைக்கிறேன் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துட்டோம். சரியாக டைம் தெரியல. அங்கேயுமே வந்து இவன் படுத்தின பாடு வந்து தெருவுக்குள்ளே தெருவுக்குள்ளே ஓடிட்டு ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு ஓடி போயிட்டான். இவனை வச்சுக்கிட்டு நான் சாப்பிட்றதுக்கு பேசாம எப்படியாவது வீடு வந்து சேர்ந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டேன். தம்பிங்கெல்லாம் ஃபஸ்ட்டே சாப்பிட்டானுங்க. அவங்கள்ட்ட தம்பியை கொடுத்து வேனில் வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அவசர அவசரமாக சாப்பிட்டுட்டு வீடு வந்து சேர்ந்துட்டாங்க. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.